வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க, உருண்டை மிளகாய், சம்பா மிளகாய் ரெண்டு டைப்பாக வருதுங்க. உருண்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் எட்நூறுவாயிலிருந்து கீழே விற்பனையாக இருக்குதுங்க. சம்பா மிளகாய் ஆறுநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு, ஒரு சில காய் நாற்பது ரூபாய்க்கு உள்ளே விற்பனை ஆகுது. நார்மல் முப்பது முப்பத்தஞ்சு, செடி முப்பது டு முப்பத்தஞ்சுங்க. மரத்துக்காய் அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முருங்கைக்காய் விலை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் குறைவினால திருப்பூர் மார்க்கெட்டும் இப்போ டவுன் ஆகிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கியாக இருந்தால் ஆறுநூறுவா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியில் முந்நூறுரூவா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை சற்று இறக்கம் சொல்லாங்க திருப்பூர் மார்க்கெட்டில்.
தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை என்றைக்கி இரநூத்தி எண்பது ரூபா தாங்க தக்காளி. பந்தல் தக்காளி இரநூத்தி எண்பது, ஒரு சில தக்காளி மட்டும் முந்நூறுங்க. காஞ்சனா சாகோ தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூத்தி ஐம்பது டு இரநூத்தி எண்பதுங்க. மதன் ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி இரநூத்தம்பதுக்கும், செகண்ட் பொரி தக்காளி எல்லாமே இரநூத்தி முப்பது நாற்பதுக்கும், இதர பொடி தக்காளி எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை குறைவுங்க.
கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும், புதினா தழை ஒரு கட்டு அஞ்சு டு ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. காயின் தரத்திற்கு போய் இருபது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. இருபது ரூபாய்ங்க ரொம்ப மட்டமான குவாலிட்டிங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க.
கேரட் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும். சக்கரவள்ளி கிழங்கு அதிகபட்ச விலையாக முப்பது கிலோ மூட்டை அறநூறுக்கும், சில்லறை விற்பனை நாற்பது டு ஐம்பதுக்கும். மரநெல்லிக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் இப்போ பார்த்தீங்கன்னா கோமாங்காய் சீசனுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூத்தி இருபதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தாவரங்காய்ங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரம் நானூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்ங்க. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி கிலோ இருபது கிலோ சூறாக வருங்க. இருபது கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி கத்திரிக்காய் இருந்தால் சிம்ரன் கத்திரி நானூறு டு ஐநூறுக்கும், பவானி ஐநூறு டு ஏழ்நூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியான பழமாக இருந்தால் ஐம்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இந்த புள்ளி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொஞ்சம் காய் தரம் கம்மியாக இருந்தால் பத்து ரூபாயிலிருந்து வெள்ளரிக்காய் வந்து கிடைக்குதுங்க. இது வந்து எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து கொஞ்சம் அதிகங்க. விலை வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு வந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்டா பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் வந்து பெருசாக இல்லை இன்னும் போச்சுங்க. நாற்றுக்காய் வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் ஆயிரத்தி இரநூறுவா அந்த கண்டிஷன் போகுதுங்க. காய்க்காய் பச்சைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருதுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஏழ்நூறுவாயிலிருந்து தொள்ளாயிரரூவா வரைக்கும் தான் இன்றைக்கி பச்சைக்காய் வந்து காய் ஒன்று வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுலேயே காய் வெங்காயம் பற்றக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாயிலிருந்து குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதே ஐம்பது கிலோ மூட்டை தானுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூசணியாக இருந்தால் ஐநூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூசணி முந்நூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கும், அதே இருபத்தி நாலு பூ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரைக்குமே காலிஃப்ளவர் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. தேங்காய்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு ஒரு காய் மட்டும் நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனையாகும்னு சொல்லுவாங்க. இருபது டு நாற்பது ஓவராலுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து பெருசாக ஒரு நார்மலாகவே கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக இப்போ அப்படி பேசிக்காகவே இருக்குதுங்க. அதிகபட்ச விலையை முப்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை சுண்டைக்காய் வந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து டோட்டலாகவே குறைஞ்சிருச்சுங்க. கருப்பு கலர் காய் பார்த்தீங்கன்னா ஒரு சில காய்கள் மட்டும் வந்து வரத்து வருதுங்க. அந்த காய் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போகிறதுக்கு அதிகமாக போயிட்டுருக்குதுங்க. நாற்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் தர்பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தர்பூசணிக்காய் வரத்து கம்மிங்க, விலை உயர வாய்ப்பு உள்ளதுங்க.
ஏழ்நூறுவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யா பழங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொய்யா ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி கொய்யா ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க.
தக்காளி ரேட்டு பார்த்தீங்கன்னா விலை ஏறுமா ஏறுமான்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஏறக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வெளி தக்காளி கம்மியாயிருச்சுங்க. லோக்கல் தக்காளி தான் வரத்து அதிகமாக இருக்குதுங்க. இந்த கண்டிஷனுக்கு இறங்கா விற்றாலே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டத்தில் காய் நல்லா பிடிக்கிறதுனால ஓரளவுக்கு தப்பு வராதுங்க. வரும் நாட்கள் பார்ப்போங்க என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.